வணக்கம் உறவுகளே. நாங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு காணொளி ஒன்று தான். இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
இன்றைக்கு இது ஒரு சிற்றுண்டி என்றே சொல்லிக்கொள்ளலாம். இன்றைக்கு நாங்கள் இந்த பருப்பை வச்சுக்கொண்டு, கடலை பருப்பை வச்சுக்கொண்டு வண்டில் கடை வடை தான் செய்ய போகிறோம். இது கூடுதலாக ரோட்டு கரையெல்லாம் இருக்குமே என்ன, இந்த ரோட்டு கரையோரங்களில் வந்து வண்டிலாம் இந்த வடை விற்கிறது. அதை வந்து நாங்கள் எவ்வளவு சுலபமாக செய்து காட்டலுமோ அதை அப்படித்தான் செய்து காட்ட போகிறோம்.
அதை விட பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கேயும் போனால் கட்டாயம் அந்த வண்டில் கடை வடையை கண்டால் வேண்டி சாப்பிட்டுட்டு தான் அதில் போகிறது தானே.
சாப்பிடும்
அதோட சின்ன பிள்ளைகளும் வந்து கண்டால் வேண்டி தாங்கன்னு நிற்கிறாங்க. இப்போ எங்கட தம்பியெல்லாம் கூடுதலாக வந்து அந்த வண்டில் கடை வடையை கண்டால் கட்டாயம் வேண்டி தர சொல்லுவார்.
வண்டி திரைச்சல் நிற்பினும்
அது கொஞ்சம் இதாயம் இருக்கும். இப்போ 100 ரூபாய்க்கு 15 20 கொடுக்க கொஞ்சம் பொலிவாயம் இருக்கும்.
பொலிவாக இருக்கும். ஆனால் அதே காசுக்கு நாங்கள் வீட்டை செய்ய வந்து நிறையவே செய்து கொள்ளலாம் உண்மையிலேயுமே.
கூடுதலாக செய்யலாம்.
இப்போ நாங்கள் அதை வந்து எவ்வளோ ஈஸியாக சுவையாக செய்யலுமோ அப்படி தான் செய்து காட்ட போகிறோம்.
அப்படியே தொடர்ந்து காணொலியை பாருங்க.
இப்போ நாங்கள் வடை தான் சுட போகிறோம். அதுக்கு முதல் வெங்காயம், செத்தல் மிளகாய், அதோட உள்ளி எல்லாத்தையும் நாங்கள் தோல் எல்லாம் நீக்கி கழுவி எடுப்போம். இந்த வடைக்கு வந்து நாங்கள் வெங்காயம், உள்ளி, செத்தல் மிளகாய் எல்லாமே இடித்து தான் போட போகிறோம். அதுக்காக முதல் வந்து எல்லாம் தோலை நீக்கி கழுவி எடுப்போம். நாங்கள் வெங்காயம் உள்ளி எல்லாம் தோல் நீக்கி எடுத்துட்டோம், கழுவி எடுப்போம். அதோட பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து செத்தல் இடிக்கிற செத்தலை வந்து கழுவி போட்டு காய வச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். அப்போ தான் எங்களுக்கு இடிக்கிறதுக்கு சுகமாக இருக்கும். அதோட பார்த்திங்கன்னா இந்த செத்தல் மிளகாய் என்னத்துக்குன்னு சொல்லி சொன்னால் இந்த வடைக்கு வந்து உண்மையிலேயுமே மிளகாய் பொரியல் தான் சுவையாக இருக்குமே என்ன அதோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு.
ஓ,
அதனால வந்து நாங்கள் இதை வந்து உப்பு போட்டு கொஞ்ச நேரம் ஊற விட போகிறோம். இதுக்கு காம்போடையே நாங்கள் ஊற போடலாம்.
காம்போடு தான் இருக்கும் கூடுதலாக அங்கே.
வெட்டி வச்சிருக்கிற செத்தல் மிளகாய்க்கு நாங்கள் உப்பு சேர்த்து அதோட கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து நனைய விடுவோம். அப்படியே இதை வந்து அவிச்சு போட்டும் பொரிக்கலாம். நாங்கள் வடை சுடுறதுக்குள்ள இது வந்து நல்லா உப்பு ஊறி இருந்தானே அதுக்காக ஊற வச்சிருக்கிறோம். அப்படியே இது ஊறி கொண்டு இருக்கட்டுக்கு. அதோட பார்த்திங்கன்னா நாங்கள் வெங்காயம் எல்லாம் இடித்து தானே எடுக்க போகிறோம். இப்போ நாங்கள் கொஞ்சம் பெரிய பெரிய அளவிலேயே வெட்டி எடுத்து விடுவோம். உள்ளி வந்து நாங்கள் வெட்ட தேவையில்லை, முழுசாவே போட்டு இடித்து கொள்ளலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நாங்கள் கடலை பருப்பு கிட்டத்தட்ட ஒரு 4 மணித்தியாது கூடவாகவே நனைய வச்சுருந்தோம் நாங்கள். பாருங்க எப்படி இருக்கு, நல்ல எங்களுக்கு நல்ல ஊறி இருக்குது கடலை பருப்பு. இது வந்து ஒரு 2 தரம் கழுவி எடுப்போம் நாங்கள்.
கழுவி எடுத்த கடலை பருப்பை நாங்கள் ஒரு பாத்திரத்துக்கு எடுப்போம். கூடியவாக நாங்கள் தண்ணி இல்லாமலுக்கு வடிச்செடுப்போம். நாங்கள் வந்து முதல் வந்து செத்தல் மிளகாயை இடிச்செடுப்போம். செத்தல் மிளகாய் வந்து எங்களுக்கு வந்து ஆக பவுடராக அடிக்கணும் இல்லை, ஒரு அறுவல் நொறுவலாக துண்டு மிளகாய் அந்த அளவுக்கு இடிச்சு கொண்டா சரி. ஈரம் இல்லாமல் இருந்தால் தான் வேகமாக இடிபடும் எங்களுக்கு. அதுக்காக தான் நாங்கள் செத்தல் மிளகாயை முதல் வந்து இடிக்கிறோம். செத்தல் மிளகாய் எங்களுக்கு இடிபட்டது காணும். பாருங்க அப்படி இடிபட்டுருக்கு. ஒரு கொஞ்ச நேரத்துக்கே இந்த ஒரு வெள்ளை டக்குன்னு இடிபட்டுடுது என்ன.
இது கல்லூர் அல்ல, கல்லூர் மர உரலை விட வேகமாக இடி. கடவழியே வர கடற்தூள் மாதிரியே இருக்குண்ணா, அந்த பதத்துக்கே வந்துட்டு.
அதான் ஈரம் இல்லாட்டிக்கு இடிபட்டுடும் வேகமா. அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் அடுத்ததாக வெங்காயத்தையும் போட்டு இடிப்போம். இதே வந்து நாங்கள் ஒரு அறுவல் நறுவலாகவே இடித்து எடுத்துக்கொள்வோம். வெங்காயம் வந்து பறக்குது சரியா, அதனால தான் இப்படி பொத்தி வச்சு கொண்டு இடிக்க வேண்டியதாக இருக்குது. வெங்காயம் எங்களுக்கு இடிப்பட்டது காணும், இதையும் நாங்கள் எடுப்போம். செத்தல் மிளகாய் அடித்த ஒரு நல்லபடியாக இந்த நிறமாக இருக்கு.
சிவப்பு கலரில் வந்துட்டு.
ஆனால் உண்டா தானே நாங்கள் எல்லாம் குழைக்க போகிறோம், அதனால் உண்டாவே நாங்கள் எடுத்துக்கொள்வோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா உள்ளியையும் நாங்கள் ஒரு அறுவல் நறுவலாகவே இடிச்சுக்கொள்வோம். உங்களுக்கு உள்ளி வந்து இடிபட்டது காணும், அதை நாங்கள் எடுத்துக்கொள்வோம். உள்ளி ஒரு வாசம் தான் இடியோட. எல்லாமே வந்து ஒரு அறுவல் நறுவல் பருவத்தில் இடித்து எடுத்துக்கொண்டா சரி. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நாங்கள் கழுவி வச்சிருக்கிற பருப்பு அடித்து எடுத்துக்கொள்ள போகிறோம். இது வந்து நாங்கள் எந்த பருவத்துக்கு இடிக்க வேணும்னு சொன்னால் நாங்கள் நார்மலாக பருப்பு வடைக்கு எப்படி இடிப்போமோ அதிலும் பார்க்க இன்னும் கூடுதலாகவே இடித்து கொள்ள வேணும் நாங்கள். அப்போ தான் இது வந்து சின்ன வடையாக தானே நாங்கள் போட போகிறோம். அப்புறம் உருட்டி உருட்டி சின்ன வடையாக போட போகிறோம். அதனால் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே நாங்கள் இடித்து கொள்ள வேணும்.
உங்களுக்கு பருப்பு இடிபட்டது காணும். பாருங்க என்ன பருவத்துக்கு இடிச்சு எடுத்துருக்குறோம். இது வந்து பருப்பு வந்து முழு முழு பருப்பாகவும் இருக்கக்கூடாது ஒன்றுமே, அதே சமயம் நல்ல பட்டாவும் இறைக்கக்கூடாது. அப்படி அந்த பருவத்தில் இடிச்சு எடுத்துக்கொள்ள பண்ணணும் நாங்கள். இந்த பருப்பு வந்து நல்ல ஒரு பசத்தன்மை கூட.
ம்.
இப்படியே நாங்கள் எல்லா பருப்பையும் இடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். சோழன் விதையல் மாதிரி இருக்கு.
ஓ, அப்படித்தான் இருக்கிறேன்.
இப்போ நாங்கள் கடலை பருப்பெல்லாம் இடிச்சு எடுத்துட்டோம். அதோட பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையை சின்னதாக அரிஞ்சு எடுத்து வச்சிருக்கிறோம், அதையும் போட்டுக்கொள்வோம். அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போடுவோம். அதோட பார்த்தீங்கன்னா வடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம். நாங்கள் இடிச்செடுத்தபடியாக எங்களுக்கு தூளுப்பு போடுறது தான் நல்லது. தூளுப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. இனி வந்து இதை நாங்கள் கையாலேயே குழைச்செடுக்க போகிறோம். இந்த உப்பு அதோட இடித்து வச்சிருக்கிற அந்த வெங்காயம், உள்ளி, அந்த மிளகாய் எல்லாமே சேரத்தக்கனியாக, பெருஞ்சீரகம் எல்லாம் சேரத்தக்கனியாக குழைச்செடுத்துக்கொள்வோம். இப்போ நாங்கள் நல்லா வடிவாக குழைச்சி எடுத்துட்டோம். இனி அடுப்பு மூட்டி வடை சுட தொடங்குவோம். என்ன?
ஓ, என்னென்றால் வடை சுடுற இடத்துல வந்து வெயில் வந்துட்டுது.
ம்.
நாங்கள் கொஞ்சம் அங்காலே இறக்கி இருக்க போகிறோம். என்ன?
அதானோ.
மம்பட்டி ஏன் கொண்டு வாங்க.
ஏன் பாத்தி கட்டுனீங்களா?
இங்கே வேலை கிடக்கல.
ம். இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே கச்சான் போடுறதுக்கு ஃபுல்லாகவே பாத்தி கட்டுப்படுது என்ன?
அங்கால தண்ணி வாங்கி கொண்டு இருக்குது.
ம். இப்போ நாங்கள் அடுப்பு மூட்டுவோம். எங்களுக்கு அடுப்பு எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் இந்த தாஜுக்கெல்லாம் வடை பொரிக்க போகிறோம். வெப்பம் அடுப்பில் சட்டி எங்களுக்கு சூடாயிட்டுது. நாங்கள் வடை சுடுறதுக்காக தேங்காய் எண்ணெய் விடுவோம். வடை வந்து சுட்டெடுக்கிறேன்னு தான் சொல்கிறது என்ன.
ம். நீங்கள் இடையில பொரிச்சு எடுக்கிறேன்றீங்க, அதான் கேட்டேன் உங்களை.
ஆனால் எண்ணெய்க்கு போட்டு பொரிச்சு, அது போட்டு எண்ணெய்க்கு போட்டு பொரிச்சா பொரிச்சான்னு தான் சொல்கிறது. ஆனால் வடையை வந்து பொதுவாகவே நாங்கள் சுட்டெடுக்கிறேன்னு தான் சொல்கிறது.
ம்.
எண்ணெய் கொதிக்கட்டுங்க. எங்களுக்கு எண்ணெய் எங்களுக்கு கொதிச்சு கொண்டிருக்குது. இந்த வடை சின்ன வடை தானே, நாங்கள் உருட்டி போட வேணும். அப்போ வேகமாக உருட்டி போடுறதுக்காக முதலே கொஞ்சத்தை உருட்டி உருட்டி எடுத்து நாங்கள் வைப்போம். இது வந்து போடுறது வந்து சரியான சுகம். இப்படி எடுத்து கையில் இப்படி உருட்டி போட்டு வச்சா சரி,
ஆனால் இந்த வண்டல் கடையில் பார்த்து கொண்டு நிற்க ஆசையாக இருக்கும்.
ஆசையாக இருக்கும். இப்படி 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 கடை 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 கடைன்னு எடுத்து எடுத்து வச்சு விடுவார் அந்த ஐயா.
கட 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 கடன்னு இருக்கும்.
பார்க்க ஆசையாக இருக்கும். அது வந்து நெடுகலுமே செய்கிற வழியாக அவைக்கு அந்த பழகிடுது நல்லா. ஏன்னா
ம்.
இப்போ என்ன கொதிச்சிட்டுது, நாங்கள் போடுவோமே. என்ன
ஓ.
எப்படி போச்சுட்டேன்னு
நீங்கள் உழவும் போட முதல் போட்டது சுடு விட்டுரும் போல.
ஓ,
அந்த வண்டில் கடையில் பார்த்தீங்களா, ஒரே தான் கவிட்டு கொட்டி விடுவேன் இதுக்குள்ள.
கவிட்டு கொட்டி விடுவார். அது ஒரு அந்த நெட் கரண்டி மாதிரி ஒன்றுக்கு தான் உருட்டி வைப்பார். அதை வந்து பயம் இல்லை. இதால் சரிச்சு கொட்டேக்குன்னு பறக்கு. வடையங்களுக்கு பொரிஞ்சிட்டுது.
இவ்வளவு வடை இறக்கியும் போட்டோம்னா நான் அந்த ரோன் வீடியோ எடுத்த வழியால் எடுக்கலாமா போச்சு.
நாங்கள் ஓ ம்
சாப்பிடணும் போல எனக்கு பார்க்க.
நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டோம்.
எனக்கு தெரியும்.
ஏண்டா உப்பெல்லாம் மிளவா இருக்குது, நாங்கள் பார்த்துட்டோம் அதெல்லாம். இனி வந்து நாங்கள் ஊற வச்சிருக்கிற மிளகாயை பொரிச்செடுப்போம். இப்படியே பிரட்டி விடுவோம். எங்களை தண்ணி தன்மை இருக்கிறபடியாக கொஞ்சம் நேரம் செல்லும் எங்களுக்கு அந்த பொரிகிறதுக்கு. ஆனால் நனைய வச்சுட்டு உங்களுக்கு இப்போ நேரம் இருக்கிற நேரங்களை நனைய வச்சு போட்டு எடுத்து காய வச்சு விட்டுட்டா எங்களுக்கு வேகமாக பொரிஞ்சிடும். நாங்கள் உடனே செய்கிறதுக்காக இப்போ எடுத்து காய வைக்கல ரெண்டபடியாக கொஞ்சம் நேரம் செல்லும் எங்களுக்கு மிளகா பொரிகிறதுக்கு. எங்களுக்கு மிளகா வந்து பொரிஞ்சிட்டுது. நாங்கள் இதையும் எண்ணெயை வடித்து போட்டு எடுப்போம்.
மிளகாயும் வடையும் ஒரே கலராக கிடக்கு.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெங்காயம். ஆனால் இந்த பொரிச்ச வடைக்கும் மிளகாய்க்கும் வெங்காயம் இருந்தால் தான் நல்லா இருக்கும். காணுமே எங்களுக்கு.
ஓ
வடையெல்லாம் சுட்டெடுத்து அதோட நாங்கள் செத்தல் மிளகாய் வெங்காயம் எல்லாம் வெட்டி வச்சுட்டோம். இனி நாங்கள் பிளேண்டியோட சாப்பிட்டு பார்ப்போமே. என்ன
ஓ அப்போ நாங்கள் இன்றைக்கு வந்து வயலுக்குள்ளேயே வடை சுட்டு வயலுக்குள்ளேயே வச்சு சாப்பிட போகிறோம்.
சாப்பிட போகிறோம்.
என்ன வயலண்டு எங்கட கச்சான் தோட்டம்.
கச்சான் தோட்டம் இது வரம்பில் இருக்கிறோம் நாங்களே.
ம் ஓ அதுவும் வேலையும் செய்து செய்து தான் நாங்கள் இது வடையும் சுட்டு நாங்கள்.
என்ன வட்டம் சுட்டது தண்ணி கட்டி கிடக்கு பார்த்து.
அப்போ இப்படியே தண்ணி போய் கொண்டிருக்குது. இப்போ வடையை சாப்பிடுவோம். அதோட இருட்டுப்படுது.
கரம் ரெண்டு இருக்கு.
சத்தம் அப்படி இருக்கு. என்ன
பண்டில் கடை வடை மாதிரியே இருக்கு. ஏன்னா
ஜிஜு என்ன மாதிரி இருக்கு வடை?
நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா?
நாங்கள் அந்த பஸ்ஸுக்கு பண்ணுற வடை மாதிரி இருக்கா ஐயா? ஆமாம்.
கூடுதலாக அந்த பஸ் ஸ்டாண்ட் அந்த சைட்டெல்லாம் விற்கிறது கூட நல்ல ஒரு மொறு மொறுப்பாக இருக்கும்.
அதோட வெங்காயமும் கடிக்கணும்.
உண்மையிலுமே இது வந்து நாங்கள் அரை கிலோ கடலை பருப்புலாம் செய்தோம். நாங்களே நிறைய வடை எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது.
ஓ, அரை கிலோவில் பாருங்க எவ்வளோ இருக்குண்டு.
இன்னும் கொஞ்சம் இருக்கு உண்மையிலுமே இருக்கு.
ஆனால் அங்கே சுடுறதுக்கும் இருக்குது. அடுப்பில் சுடுபட்டு கொண்டு இருக்குது, கருதோ தெரியாது.
ஏன்னு சொல்லிச்சுன்னா கொஞ்சம் இருட்டுப்பட்டுட்டுது என்ன கண்டபடியாக நாங்களும் இவ்வளோ தேவைப்படுத்து நாங்கள்.
ம்.
ஆனால் சுட்டு சாப்பிட்டு கொள்ளலாம். இதுக்கு நிறைய பொருள் தேவையாண்டுன்னு சொல்கிறதுக்கு இல்லை. கொஞ்சம் பொருளை வச்சுக்கொண்டு நல்ல சுவையான வடை சுட்டு சாப்பிட்டு கொள்ளலாம். ஒரு பின்னேற டைமில்
மற்ற அரை கிலோ கடலை வந்து அந்த கடலை பருப்பு வந்து 150 ரூபா தான் அரை கிலோ.
விலையும் குறைவு உண்மையிலுமே.
சாமி
வடிச்ச தங்க
வெடிச்ச தங்க தம்பி சொல்கிறார் யானையா.
அது குரங்குகள் வந்திருக்கு, அது கொடுத்துருக்கு.
ம்.
அம்மா வீட்டு படிக்க அத்தி அப்படிட்ட போட்டு போங்க.
ம்
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு காணொளி.
ம்
என்ன சொல்கிறது, நீங்களும் வீட்டிலேயே செய்து சாப்பிட்டு பாருங்க. ஏன்னா உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்கும்.
ம்
பின்னேரத்தில் இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் வந்து இப்படி தோட்டத்துக்குள்ள இருந்து வேலையெல்லாம் செய்து போட்டு இப்படி இருந்து சாப்பிட்றது வந்து ஒரு இனி இல்லைன்ற ஒரு சந்தோஷமாக இருக்குது.
சாப்பிட்றது வந்து சந்தோஷம்.
நீங்களும் மறக்காமல் வந்து இப்படி செய்து சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிப்போம். என்ன, இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறோம்.
முடிச்சு கொள்வோமோ?
நன்றி, வணக்கம்.